குடும்பஸ்தன் மூவி பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய மூணு முக்கியமான life lessons. First one, have emergency fund. இப்போ ஜாப் மார்க்கெட் எல்லாம் ரொம்ப அன்சர்டேனாக இருக்குது. எப்போ வேலை போகும்னே தெரியல. அப்படி வேலை போனாலும் உங்கள் ஃபேமிலி கஷ்டப்படாமல் இருக்க at least three to six months of சேலரியை emergency ஃபண்டாக ஏழு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுக்குற ஃபிக்ஸட் டெபாசிட் இல்லை ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சும்மா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தீங்கன்னா பணவீக்கத்தால் உங்கள் பணத்தோட மதிப்பு குறைஞ்சி போயிடும். இப்போ நீங்கள் சொல்லலாம், நான் வாங்குற சேலரி வீட்டு செலவுக்கே சரியாக போயிடுது, இதுலேருந்து எங்கே மூணு மாதம் சேலரியை சேவ் பண்ணுறதுன்னு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, முப்பதாயிரரூவா சேலரிக்கு. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வேலை போகுது. பட் உங்கள் ஓனர் உங்ககிட்ட வந்து சொல்கிறாரு, நீ நல்லா வேலை பார்க்குற, உன்னை வேலையிலேருந்து தூக்கலை, ஆனால் உன் சேலரி மட்டும் இருபத்தி ஏழாயிரமா ஆக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உங்களால் உங்கள் ஃபேமிலியை மேனேஜ் பண்ண முடியுமா? மோஸ்ட் ஆஃப் the case முடியுங்கிறது ஆன்சராக இருக்கும். எப்பயுமே நம்ம சேலரி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்ம செலவுகளையும் அதிகப்படுத்திப்போம். ஸோ இப்போ இருந்து உங்கள் சேலரி டென் பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. அந்த டென் பர்சன்டேஜ் ஆஃப் இன்கம்மை எமர்ஜென்சி ஃபண்டாக சேவ் பண்ண ஆரம்பிங்க. ஷார்ட்ஸோட டியூரேஷன் அதிகமாக போகக்கூடாதுங்கிறதுக்காக செகண்ட் அண்ட் தேர்ட் லெசனாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இது மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a great time.